ஆட்சியை அகற்ற ஒத்த கருத்துடைய கட்சியெல்லாம் ஒன்று சேரணும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அழைப்பு கொடுத்திருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
ஒத்த கருத்துடைய கட்சிகள்னு எடப்பாடி சொல்றாரு. ஓபிஎஸ்ஐயோ தினகரனையோ சேர்த்துக்கிறேன்னு அவர் சொல்லியிருக்காங்கிறத அவருடைய பேட்டியிலேயே பார்த்துக்கங்க. அப்ப அவங்களுக்குள்ள ஒத்த கருத்து கிடையாது.
இன்றைய பாஜக உங்க தேர்தல் பொறுப்பாளர் பியூஷ் கோயல் தமிழ்நாடு வர்றாரு. எடப்பாடி பழனிசாமி பேச இருக்காரு. புதிய திட்டங்களை வகுப்பான்னு நினைக்கிறீங்களா?
அவங்க திரு கோயல் அவர்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரையும் ஒன்று சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி வர்றாரு. அவருக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் தட்பவெப்ப நிலை தெரியாது. அதனால் நிச்சயமாக அவர் நினைப்பது நடக்காது.
எடப்பாடி பழனி
தமிழ்நாட்டுல இருமுனை போட்டி நடந்தாதான் வந்து திமுகவை வீழ்த்த முடியும் அப்படின்னு நயினார் சொல்லியிருக்காரு.
அதாவது எத்தனை முனை போட்டி நடந்தாலும் திமுகவை வீழ்த்த முடியாது. சாக்குப்போக்கு சொல்றதுக்காக வேண்டி இன்றைக்கு நயினார் நாகேந்திரன் இருமுனை போட்டி என்பதை முன்வைத்திருக்கிறார். எத்தனை முனை போட்டி நடந்தாலும் எங்கள் தலைவர் செய்திருக்கிற இந்த 5 ஆண்டு கால சாதனைகள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக பெற்றுத்தரும்.
சார், மகன் உதயநிதியை வந்து முதலமைச்சராக்குவதற்காக உதயநிதியை முதலமைச்சராக்குவதற்காக கூட்டணியை இழுத்து பிடிச்சி வைக்கிறாரு மு க ஸ்டாலின் சொல்லி எல்லாம் நான் சொல்லியிருக்கேன்.
பொங்கலுக்கு 5000 ரூபாய் கொடுக்க வேணும்னு சொல்லி
மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார். மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்களை இரண்டாவது முறையாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக ஆக்குவதுதான் என்னுடைய கடமை, என்னுடைய பணி என்று அவர் சொல்லிவிட்டார். இதிலிருந்தே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம், நிச்சயமாக அவர் அதற்கான போட்டியில் இல்லை. அவர் தன் தலைவரை முதலமைச்சராக்குவதற்காகத்தான் இன்றைக்கு தேர்தல் களத்திலே மும்முரமாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்.
பொங்கல் பண்டிகைக்கு 5000 ரூபாய் இது கொடுக்கணும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி வந்து கோரிக்கை வச்சிருக்காரு.
அது எடப்பாடி பழனிசாமி அவர் ஆட்சி காலத்தில் கொடுத்துருக்கலாம், கொடுக்காம இருந்திருக்கலாம். ஆனால் நாங்கள் எங்களுடைய இதை நாங்கள் இப்பொழுது சொல்ல மாட்டோம். அது என்ன என்பது அது ரகசியமாகத்தான் இப்பொழுது இருக்கும். அது திடீரென்று அறிவிக்கப்படும்.
திருப்பரங்குன்றம் விவகாரத்துல ஒரு கண்ணுல வெண்ணெய் ஒரு கண்ணுல சுண்ணாம்பா அப்படின்னு நயினார் நாகேந்திரன் கேட்டிருக்காரு.
தேர்தல் நேரத்தில் பீகாரை போன்று
இஸ்லாமியர்களுக்கு மட்டும் அனுமதி கொடுத்துருக்கீங்கன்னு கேட்டிருக்காரு.
ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு என்பது பாரதிய ஜனதாவினுடைய கொள்கை, எங்களுடைய கொள்கை அல்ல. அங்கே அந்த ஜமாத்து மேலே வந்து சிக்கந்தர் மலை இருக்கிறது. அதில் தர்காவில் வழிபாடு செய்வதற்கு அனுமதி கொடுப்பதிலே ஆண்டுதோறும் நடக்கின்ற விழாதான். எனவே அதில் அனுமதி கொடுப்பதிலே தவறு கிடையாது. திருப்பரங்குன்றம் பிரச்சனையை இதுவரை யாரும் எழுப்பியதாக வரலாறு கிடையாது. முதன் முறையாக தமிழ்நாட்டிலே கால் ஊன்ற வேண்டும் என்பதற்காக, எதை சொல்லி மக்களை திசை திருப்பலாம் என்பதற்காக பாஜக போட்ட திட்டம், RSS சேர்ந்து போட்ட திட்டம், அது அன்றைக்கு தோல்வியடைந்து விட்டது. தமிழ்நாடு மக்கள் விழிப்புணர்வு உள்ளவர்கள், அவர்களுக்கு எது சரி எது தவறு என்பது தெரியும்.
செவிலியர்கள் தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு வராங்க. அரசு ஊழியர்கள் பலரும் தேர்தல் முன்னாடியே போராட்டம் ஈடுபட்டு வர்றாங்க. இது உங்களுக்கு நெருக்கடியா கொடுக்குமா?
எந்த நெருக்கடியும் எங்களுக்கு வராது. எல்லா நெருக்கடிகளும் சுலபமாக தீர்க்கப்படும். நிச்சயமாக எல்லோருடைய ஆதரவோடும் மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி பார்ட் 2 தலைவர் தளபதி அவர்களுடைய தலைமையில் தொடரும்.
திமுக கூட்டணியை உடைக்க எதிர்க்கட்சிகள் பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கிறாங்க. அதே நேரத்தில் அதிமுக மெகா கூட்டணி அமைச்சு ஜனவரிக்கு பிறகு மெகா கூட்டணி அமைக்கின்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
அதிமுகவால் மெகா கூட்டணி அமைக்க முடியாது. எங்களுடைய கூட்டணியிலிருந்து நான் ஏற்கனவே சொல்லிவிட்டேன், ஒரு செங்கலை கூட உருவ முடியாது.
இப்ப காலங்கள் மாறுகிறது, அரசியல் எதிரிகள் மாறுகிறார்கள் அப்படின்னு முதலமைச்சர் சொல்றாரு. அரசியல் எதிரிகளாக வந்து புதிய கட்சிகளை நம்ம பார்க்கிறோமா?
நாங்கள் அரசியல் எதிரிகளாக புதிய கட்சிகளையோ எதையுமே பார்க்கவில்லை. அதாவது திராவிட மாடல் ஆட்சியினுடைய கருத்துக்களுக்கு எதிரானவர்களை நாங்கள் எதிரிகளாக பார்க்கிறோமே தவிர வேறு யாரையும் நாங்கள் எதிரிகளாக பார்க்கவில்லை.
இல்ல, புதிதா வந்தவங்களும் சரி, பழையதுல பழசா இருக்கிறவங்களும் சரி, திமுகவை தான் வந்து வீழ்த்தணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த பார்வை எப்படி பாக்குறீங்க?
எல்லாரும் வந்து பழுத்த மரத்துல தாங்க கல்லடிப்படும். அதுபோல எல்லாரும் எங்களை நோக்கி வந்தா தான் அவங்களுக்கு ஒரு விளம்பரம் கிடைக்கும். திமுகவை சொல்லித்தான் அவர்கள் இங்கே வர முடியும், பேச முடியும். திமுக தான் எதிரின்னு சொன்னா தான் எவனும் திரும்பி பார்ப்பான். அதனால தான் திமுக மீது இன்றைக்கு சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அதிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம் திமுக என்பது தமிழ்நாட்டினுடைய அசைக்க முடியாத சக்தி என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம்.
சார், திமுக சார்பாக தேர்தல் அறிக்கை குழு நியமிச்சிருக்கோம். இதுல வந்து தேர்தல் அறிக்கை குழு வந்து நாடக கம்பெனி, அது சீக்கிரமே திவாலாகும் சொல்லி நயினார் நாகேந்திரன் பேசியிருக்காரு.
சார், நயினார் நாகேந்திரனுக்கு நாடக கம்பெனியெல்லாம் பழைய காலத்துல தான் இருந்துச்சு. இப்போ வந்து நாடக கம்பெனிக்கெல்லாம் போட்டால் வள்ளி திருமணம் போட்டால் யாரும் போடுறதில்ல. அதெல்லாம் அவருக்கு தெரியலை. தூக்கத்தில் இருந்துட்டு இப்போ தான் முழிச்சிருக்காரு. தலைவர் பதவி வந்தவுடன் முழித்து கொண்டிருப்பவர் தான் பார்த்த வள்ளி திருமண நாடகங்களையும் மற்ற நாடகங்களையும் நினச்சிக்கிட்டு விடிய விடிய நடக்கும்னு நினச்சிக்கிட்டு அதெல்லாம் சொல்லிட்டு திர்றாரு. நிச்சயமாக இது நாடக கம்பெனி அல்ல, களைவதும் அல்ல. இது நல்ல திட்டங்களை, நல்ல அறிக்கையை தமிழ்நாட்டுக்கு தருகிற தேர்தல் அறிக்கை குழு தான் இந்த குழு. நல்ல திட்டங்களை நிச்சயமாக தரும்.
சார், திமுக அரசு தமிழ்நாடு பயிரை நீக்க வேண்டிய காரணம் என்னன்னு சொல்லி சீமான் கேள்வி கேட்டிருக்காரு சார்.
தமிழ்நாடு
திமுக அரசு தமிழ்நாடு நேம வந்து நீக்கிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிருக்காரு சீமான் கேள்வி கேட்டிருக்காரு.
அரசு போக்குவரத்து கழகம் பஸ்ல.
அரசு போக்குவரத்து
தமிழ்நாடு தமிழ்நாடுங்கிற பேர் இல்லைன்னு சொல்றாங்க.
எல்லாத்துலயும் இருக்கும்.